திமுகவுக்கு எதிராக அதிமுக இன்னும் பலம் பெற்றிருக்கிறது, அதிமுக கூட்டணி பாஜக கூட தான்.
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு யாரோட இருந்தது அதிமுக? யாரோட? அப்புறம் என்னாச்சு?
ஆனா அது அதிமுக காரங்களோ இபிஎஸ்ஓ அதை பயமா தானே பாக்குறாங்க.
நான் அது அவருக்கு பயமா இருக்கும். அவருக்கு ஏன் பயம்னா அன்னைக்கு பக்கத்துல உட்காந்துருந்தான்.
திமுகவுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்க, ஏன் வயித்தெரிச்சல் படுறீங்க அப்படின்னு.
அது அதுதான் சொல்றேன். நான் அவர் திமுக நான் தான் சொல்றேனே, நான் வயிற்றுச்சலே பண்ணல, இப்போ நானே ஜாலியாக இருக்கேன். வேணா ஆந்திராவிலேருந்து இல்லை நார்த்துலேருந்து யோகியோட கூட்டணி வச்சுங்க, தமிழ்நாட்டில் சூப்பராக இருக்கும். வச்சுங்க, எத்தனை கட்சி வேணுமோ சேர்த்துங்க, இன்னும் எவ்வளோ கட்சி இருக்கோ சேர்த்துங்க.
இல்லை நீங்க குறைச்சி மதிப்பிடுறீங்களோன்னு இருக்கு.
தேர்தல் களத்தில் நான் ஒன்றுமே மதிப்பிடலை.
இது இது வந்து ஒரு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல, நார்மல் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கோ, உங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணி இருக்கு அப்படின்றதுனால
மக்களுக்கு தெரியும், மக்களை யாரும் முட்டாளாக்க முடியாது, மக்களுக்கு தெரியும்.
திமுகவுக்கு கூட்டணி தான் பலம், தன்னை தான் பலமா நினைச்சுக்குதுன்னா தனிச்சு நிக்கலாமே, அதிமுக தனிச்சு நின்றுருக்கு, தி ஆனா திமுக அப்படி நின்னது இல்லைன்னு கேட்கறாங்கல்ல.
ம் அதை முடிவு பண்ணுறது எங்கள் தலைமை.
ம்
அதை ஏன் நீங்கள் கேட்குறீங்க? தலைமை எஸ்ஏசி இல்லைன்னா vijay படம் நடிச்சிருப்பாரு. படத்துல கொண்டு வந்து நடிக்க வச்சு ஒரு படம் பிளாப்பு, ரெண்டாவது படம் பிளாப்பு, மூணாவது படம் பிளாப்புங்கிற அளவுக்கு தொடர்ந்து படம் எடுத்தது எஸ்ஏசி. எஸ் ஏ சந்திரசேகர் இல்லைன்னா இன்னைக்கு vijay இல்லை. வாரிசு தானே நீங்க சொல்ற அதே வாரிசு கான்செப்டுக்கு நான் வரேன். அதே மாதிரி உங்க அப்பா ஒன்ன வளர்த்து விட்டாரு, நீ நான் அல்டிமேட் அஜித் மாதிரி எல்லாரும் வாழ்கங்கிற நீ எப்ப வாழ போறேன்னு கேட்கிற தலையை போல அஜித்தை போல நீ சொன்னியா? உங்க தலைவர் தான் வந்து கையில தான் பாட்டில தான் எடுக்கவா, தம்ம தான் வந்து பிடிக்கவா, இன்னும் சொல்ல போனா மாமியார் முதுக்கு சோப்பு போடவா, எல்லாமும் படத்துல நீங்க தான் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம் இல்லை ஆனா பாருங்க, இல்லை அதான் அதான் ஆனா பாருங்க, அப்படிப்பட்ட VIJAY வச்சுதான் தன்னோட முதல் படத்தை எடுப்பேன்னு ரெட் ஜெயண்ட் ஃபர்ஸ்ட் மூவி பண்ணாங்க இல்லையா, உதயநிதி அவர்கள் பண்ணார்ல.
அப்ப vijay என்ன சொல்றாரு? மாமியார் முதுக்கு சோப்பு போடுன்னு சொல்ல வர்றாரா? ம் இல்லைங்க. உதய ஏங்க நான் தான் கேட்கிறேன், ஏங்க VIJAY வச்சு இங்க
அப்ப இதெல்லாம் தெரியலையா, vijay இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாருன்னு தெரியலையா?
அதை ஒருத்தர் கூப்பிட்டு கேளுங்க, அவர் தானே சொல்றாரு மன்னராட்சின்னு. ஏண்டா கொஞ்சமான அறிவு வேணா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் வாக்களிக்கப்பட்டு ஓ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மன்னராட்சின்னா இந்த திருமாவளவன் அண்ணன் போய் சொன்னதுனால தான் திருமாவளவன் அண்ணன் கிளம்புராஜா அப்படின்னாரு. அதனால அரசியல் அறிவு வந்து யாருக்கு என்ன அப்படிங்கிறத
இல்ல அவரு கிளம்ப சொன்னாரா இல்ல திமுக அழுத்தம் கொடுத்து கிளம்ப வச்சுதா அப்படி?
நான் ஊழலை ஒழிக்க வர்றது ஒன்று லாட்ரி டிக்கெட்டு, இன்னொன்று பிளாக் டிக்கெட்டு, இது ரெண்டும் பேருந்து அரசியல் பேசுறதுன்னா அது எவ்வளோ பெரிய மோசமான தனம். இங்கெல்லாம் அரசியல்.
இல்ல அந்த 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 லாட்ரி டிக்கெட்டுன்னு நீங்க குறிப்பிடுறவர் தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவோட வெற்றிக்கு உங்களுக்கு பின்னாடி வந்து வேலை செஞ்சவர்.
ம் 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 ஏங்க நீங்க அவர் அப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. நாங்க சொன்னோமா ஆதவர்ஜுன் எங்க வெற்றிக்கு வேலை செஞ்சாருன்னு சொன்னோமா?
ஓ, அப்போ வேலை செய்யலையா?
திராவிட
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
ஓகே, இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் முக்கியமான பேசுபொருளாக ரீசெண்ட் டேஸாக இருந்துட்டு வருது திடீர்னு அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்ச அந்த நிகழ்வு அப்படிங்கிறது. இதன் மூலமாக ஒரு பக்கம் எப்படி பார்க்குறாங்கன்னா, அதிமுகவுக்கு பாஜகவுடனான கூட்டணி வலு சேர்க்கும்.
ம்
இப்போ அது வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கும்போது திமுகவுக்கு எதிராக அதிமுக இன்னும் பலம் பெற்றிருக்கிறது, அதிமுக கூட்டணி அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல.
ம் ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு யாரோட இருந்தது அதிமுக?
ம், பாஜக கூட தான்.
யாரோட? அப்புறம் என்னாச்சு?
ம்
என்னாச்சு? திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பேசினாரு?
ம்
ஜெயக்குமார் என்ன பேசினாரு? இன்னும் எங்கள் ஊரில் இருக்கிற நபர்கள் அதிமுகவில் இருக்கிறவர்கள்லாம் இப்போ என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியுமா?
ம் அதான் நீங்க சொல்ற அந்த விஷயங்களுக்கெல்லாம் தான் இங்க ஆப்போசிட் ரியாக்ஷனை ஆன்டி இன்கம்பன்சியா வைக்கிறாங்க.
ஒரு அதனால
இப்போ திமுகவினோட நான்காண்டு கால ஆட்சியே ஆட்சி வந்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கலாம்.
நான் என்ன சொல்றேன், ம்
அப்போ அந்த இடத்துல அந்த அந்த வெறுப்புகளெல்லாம் அறுவடை செய்யற இடத்துல அதிமுக பாஜக கூட்டணி வர வரலாம் அப்படின்னு.
ம் ம் சரி, நான் மக்கள் பாஜக இருக்கா? சரிங்க, தேர்தலை சந்திச்சிங்க சந்திச்சிங்க வெற்றி பெற்றுங்க, வாழ்த்துக்கள்.
ம்
எல்லாருக்கும் தெரியும் அதிமுகவில் இருக்கிறவனே இன்னைக்கு தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்கான், ஆகா இந்த அடையும் போச்சா அப்படின்னு. கீழே இறங்கி பாருங்க, இன்னைக்கு கட்சியில் ஒரு ஒருத்தவனா கட்சியை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. காரைக்கால் முன்னாள் மாவட்ட செயலாளர் வெளியேற்றார், முன்னாள் எம்எல்ஏ காரைக்காலில்.
ம்
ஒரு ஒரு மாவட்டத்திலேருந்து எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க.
பல்க் அமௌண்ட் இல்லையே அது.
பல்க் நானே சொல்றேன், ஒரு மாவட்ட முன்னாள் எம்எல்ஏ, ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளரே கட்சியை விட்டு விலகுறாருன்னா என்ன?
ம்
பல்க் அமௌண்ட் இல்லைன்னா நீங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் தமிழகத்தில் அதிமுகவுக்கு என்ன நடக்குன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் பார்த்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் பார்த்தாச்சு, இந்த ஒரு தே உள்ளாட்சி தேர்தலையும் பார்த்தாச்சு. இந்த இப்போ ஒரு தேர்தல் தான் நாங்கள் கூட்டணி இல்லைங்க, அது வந்து ஒரு சைத்தான், நான் ராயபுரத்தில் மன்னன், எல்லாம் என்ன ஆச்சுன்னா அவங்களே அது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ திருப்பி அவங்க கூட்டணி வச்சாங்கன்னா எதன் நிர்பந்தம் என்ன நிர்பந்தங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும்.
ம்
எந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டது, எதற்காக அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதனால கூட்டணி அமைச்சிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை அதிமுக செய்திருக்கிறது, அதை வரவேற்கிறோம்.
ம் ம் எதிர்பார்த்த விஷயம் அப்படின்றீங்க.
அதனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனால் கனிமொழி அவர்கள் சொல்றதெல்லாம் தி அதிமுக அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்றாங்க.
ஏன்னா அது அது என்ன பார்வைன்னா, இன்னொரு ஒரு திராவிட கட்சியை அழித்து பாஜக இந்த மண்ணில் வேலுன்ற காலுன்ற கூடாதுங்கிற ஒரு விஷயத்திற்காகத்தான் அப்படியான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா இன்னைக்கு நாம்
ஆனால் அது அதிமுக காரங்களோ இபிஎஸ்ஓ அதை பயமாக தானே பார்க்குறாங்க.
அது அவருக்கு பயமா இருக்கும். அவருக்கு ஏன் பயம்னா அன்னைக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தான்.
திமுகவுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு, ஏன் வைத்தறிச்சல் படுறீங்க அப்படின்னு.
அது அதுதான் சொல்றேன், நான் அவர் திமுக நான் தான் சொல்றேனே, நான் வயிற்றுச்சலே பண்ணல, இப்போ நானே ஜாலியாக இருக்கேன். எஃபோர்ட்டு நாங்கள் எவ்வளோ தூரம் போட வேண்டுங்கிறத எதிரில் உள்ள கூட்டணியை பார்த்து தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம். தாராளமாக அருமையாக இருக்குது இந்த கூட்டணியை தொடருங்க, வாழ்த்துக்கள், அவ்வளோதான் சொல்கிறேன். மக்கள் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செய்வாங்க. அதான் நாங்கள் சொன்னால் போதும். அதிமுக பாஜக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி மோடி போட்டோவை போட்டு துண்டறிக்கை கொடுக்க சொல்லுங்க, வேற எதுவுமே வேணாம்.
ம்
ரெண்டு பேரும் போட்டோவை போட்டு அடித்து வாக்கு எடுக்க சொல்லுங்க, போதும்.
ம்
அதனால நாங்கள் அதான் சொல்கிறேனே, கூட்டணி அமைத்தீர்கள்ல, வெற்றி கூட்டணியை நீங்கள் அமைத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு பாஜகவை பற்றியும் அதிமுகவை பற்றியும் என்னன்னா எல்லாருக்கும் தெரியும், டீட்டெயில்டாக தெரியும். தனக்கு சுயலாபம்னா என்ன வேணாலும் செய்வார் எடப்பாடி பழனிசாமின்னு மக்களுக்கு தெரியும். பாஜக எப்படிப்பட்ட கட்சிங்கிறதும் மக்களுக்கு தெரியும். அதனால நீங்களும் நானும் சொல்லி எதுவும் மக்களுக்கு புதிதாக சொல்ல வேண்டிய அர்த்தம் இல்லை. கடந்த கால வரலாறுகளில் பாஜகவுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதனால அது அறிவாலய செங்கல்லை உருவ போறேன்னு சொன்னவொடனே பொறுப்புல இருந்து உருவி இருக்காங்க. அதனால என்ன, ஏன்னா இது பல
இல்ல அதுவே அதுவே இபிஎஸோட சாதுரியம் அப்படின்னு தான் சொல்றாங்க இப்போ.
அதை அது ஏதாவது பண்ணிட்டு போங்க. இங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு சொல்றேன், உங்க சாதுரியமோ என்னமோ, அறிவாலய செங்கல்லை உருவுற வரைக்கும் நான் இங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொன்ன நபருக்கு என்ன என்ன நடந்தது?
இல்ல அந்த வகையில பார்த்தா இபிஎஸ் இல்ல அந்த வகையில பார்த்தா இபிஎஸ் உங்களுக்கும் ஹெல்ப் தானே பண்ணிருக்காரு.
என்ன
ஏன்னா அண்ணாமலை தானே திமுகவை போட்டு ரொம்ப அடிச்சு பேசிட்டு இருந்தாரு.
ஜா நான் தான் சொல்றேன், ஜாலி என்டர்டைன்.
இப்போ அவரை வந்து அகற்றினது பங்கு வந்து இபிஎஸ்க்கு வந்திருக்கு.
நான் தான் சொல்றேன், அண்ணாமலை இருந்த வரைக்கும் அண்ணாமலை இருந்த வரைக்கும் எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுங்க, கண்டென்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது. உங்களை மாதிரி யூடியூபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். ஏன் டெய்லியும் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேங்கிறது, மறுநாள் ஷூவை போட்டுக்கிறது, அதனால ஒரு என்டர்டைன்மெண்ட் மிஸ் மிஸ் ஆகிட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதை அதை வந்து பார்ப்போம். இப்போ புதுசாக பொறுப்பேற்ற
இல்ல ஆனா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய பாஜக வந்து மூளை முடுக்கெங்கும் பரவி இருக்கிறது, வாக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதும் நடந்திருக்கே தமிழ்நாட்டுல.
இருக்க கட்சியில் உள்ள ஆ ரவுடி, ஆமாம் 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 நிறைய, ஆமாங்க ஆமாங்க அஞ்சலை, அது மாதிரி ரவுடிக்கல் பட்டியல் பாஜகவில் பொறுப்பாளர்கள் பட்டியலாக மாறி இருக்கு.
நீங்க என்ன என்டர்டைன்மெண்ட் அவர் என்டர்டைனரா பாக்குறீங்க, ஆனா ஒரு பக்கம் இந்த விஷயம் நடந்திருக்கே.
அது நல்லா நடந்தது, அது எல்லாருக்கும் தெரியும். வேற ஒன்றும் நடக்கல, வேற ஒன்றும் நடக்கல தலைவா. தேர்தலில் என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ சந்தித்த தேர்தலில் என்ன நடந்தது அண்ணாமலைக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். கோயம்புத்தூரில் போய் என்ன பண்ணாருன்னு தெரியும். ஏறி இருக்கணும்ல ஓட்டு, அதை போய் ஓட்டு என்ன ஆச்சு?
உங்களுக்கு காம்படிட்டரால இருந்தாரு, ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல வந்துட்டார்ல.
காம்படிட்டர் சார், காம்படிட்டர்னா என்ன காம்படிட்டர்? நீங்கள் வெற்றி பெறணுமா, வெற்றியா தோல்வியா? அதுதான் அதான் சொல்கிறேன், மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இதெல்லாம் எங்களை பார்த்து ஒரு பயமும் இல்லை.
ஏன்னா நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு மேற்கோள் காட்டுறீங்க, ஆனா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருந்த சூழலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கிற சூழலும் ஒரே மாதிரியா அப்படின்னு பார்க்கணும்ல, வேற மாதிரி மாறி இருக்குல்ல.
இன்னும் நல்லா இருக்கு. டுவெண்ட்டி டூ அதை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட இப்போ எங்களுக்கு பெட்டராகவே இருக்கு.
இப்போ ஒரு பக்கம் ஆன்டி இன்கம்பன்சி, இன்னொரு பக்கம் பாஜகக்கான வளர்ச்சி.
நீங்கள் தானே ஆன்டி இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சி.
அதிமுகவுல பெருசா சரிவு எதுவும் இல்லை வாக்கு வங்கியில.
ஆமாம் ஆமாம், அதுவுமே இல்லை இருக்குது. அதிமுக அப்படியே நூறு பர்சன்டேஜ் இருக்குது. சசிகலா பின்னாடி இருக்கவங்களாம் அதிமுக காரன் கிடையாது, டிடிவி தினகரன் பின்னாடி இருக்கவங்களாம் அதிமுக காரன் கிடையாது, ஓபிஎஸ் பின்னாடி இருக்கவங்களாம் அதிமுக காரன் கிடையாது. அவனெல்லாம் வேற எங்கேருந்து புதுசாக வெளியூர்லேருந்து வந்திருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது அந்த அளவுக்கு.
அவங்க அவங்களும் தானே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறாங்க.
நீங்கள் கேட்ட கேள்வி இல்லை, நான் நான் தான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வி சொல்கிறேன்.
அவங்க என்ன விளங்கலையே விலகலையே.
அவன் அதிமுக சின்னத்தில் நிற்க முடியுமா?
வேறு சின்னத்துல நின்னாலும் கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
அது நான் வேறு சின்னத்தில் முடிஞ்சு போச்சு கதை. நான் கேட்கறது ஒரு கட்சி நான் அதுதாங்க இதே டீம் தான் போன தடவை இருந்தது.
ஒரு டீம்ன்ற பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட் டீம்ல தான் இருக்காங்க.
போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எங்கே இருந்தாங்க? எடப்பாடியும் ஓ ஓபிஎஸும் சேர்ந்து தானே இருந்தீங்க.
சேர்ந்து தானே சந்தித்தீங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் இன்னும் எத்தனை கட்சி வேணால் என்ன அது ஆறு சதவீதம் இன்னொரு கட்சி யாராவது சேர்த்துங்க.
அதுல கூட ஒரு மூணு சதவீதம் தானே டிஃப்ரென்ஸு.
வேணா ஆந்திராவிலேருந்து இல்லை நார்த்துலேருந்து யோகியோட கூட்டணி வச்சுங்க, தமிழ்நாட்டில் சூப்பராக இருக்கும். வச்சிங்க, எத்தனை கட்சி வேணுமோ சேர்த்துங்க, இன்னும் எவ்வளோ கட்சி இருக்கோ சேர்த்துங்க.
இல்லை, நீங்க குறைச்சி மதிப்பிடுறீங்களோன்னு இருக்கு உங்களுக்கு.
தேர்தல் களத்தில் நான் ஒன்றுமே மதிப்பிடலை.
ஒரு இது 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 வந்து ஒரு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல, நார்மல் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கோ, உங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணி இருக்கு அப்படின்றதுனால.
மக்களுக்கு தெரியும், மக்களை யாரும் முட்டாளாக்க முடியாது. பாஜக சங்கிகள் எப்படிப்பட்டவர்கள்னு தெரியும், அதிமுக அடிமைகள் எப்படிப்பட்டவர்கள் மக்களுக்கு தெரியும்.
திமுகவுக்கு கூட்டணி தான் பலம், தன்னுடைய பலம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம் தான், கூட்டணி தான் பலம்.
ம் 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 இருக்கட்டும்.
அப்படிப்பட்ட தி ஏன்னா திமுக தன்னுடைய பல தன்னை தான் பலமாக நினச்சிக்குதுன்னா தனிச்சு நிற்கலாமே, அதிமுக தனிச்சு நின்றுருக்கு, தி ஆனால் திமுக அப்படி நின்னது இல்லைன்னு கேட்குறாங்களே.
ம் அதை முடிவு பண்ணுறது எங்கள் தலைமை.
ம்
அதையே நீங்கள் கேட்குறீங்க. தலைமை முடிவு பண்ணும், நாங்கள் எப்படி நிற்கணும், யாரை நிற்கணும், யாரோடு நாங்கள் நிற்கணும் அப்படின்றதெல்லாம்.
தலைமை வழிநடத்துகிற கட்சி சார்பாக தானே பேசுறீங்க, அதனால தான் கேட்குறாங்க.
அதை அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். நான் முடிவெடுக்க முடியாது, தலைவர் முடிவெடுப்பார்.
ம்
இந்த தேர்தலில் இன்னும் நிறைய கட்சிகள் எங்களோட கூட்டணியில் வரும். எஸ்டிபிஐ போன தடவை எங்கே இருந்தது, இப்போ எஸ்டிபிஐ எங்கே வரும்?
ம்
முக்குலத்தோர் புலிப்படை போன தடவை எங்கே இருந்தது, இந்த தடவை யாரோட வரும்? இன்னும் நிறைய கட்சிகள் இருக்குது. அதெல்லாம் தேர்தல் முடிவுகளை எங்கள் தலைவர் கூட்டணிகளில் அறிவிப்பார். போன இருந்த கூட்டணியை விட இன்னும் பல மடங்கு கூட்டணியும் இருக்கும். அதனால தலைவர் அறிவிப்பார். அதெல்லாம்
சரி, ஒரு பக்கம் தி அதிமுக பாஜக அவங்க ஒரு பக்கம் சரி விடுற வாக்குகள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதையெல்லாம் அறுவடை செய்யறதுக்கு தான் இன்னொருத்தர் வந்திருக்கிறார்ல VIJAY-ன்னு சொல்லி. vijay அவரு அவரும் உங்களுக்கு ஆப்போசிட்டா அகைன்ஸ்டா அவ்வளோ போட்டு அடி அடின்னு தானே அடிக்கிறாரு திமுகவை தான்.
யார் அடிக்கிறாரு? நாற்று ந நாற்று நடணும், அறுவடை பண்ணுறலாம். நாற்று நட்டால் தானே அறுவடை பண்ணுவேன். பனையூரில் படுத்து கிடந்தாலும் அறுவடை பண்ண முடியாது. வகுப்பு போர்டுக்கு போராட்டம் அறிவிக்கிறீங்க, தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அறிவிக்கிறார் ஒரு தலைவர், பனையூர் பண்ணையார். அறிவித்துவிட்டு போராட்ட களத்துக்கே வரல. சரி ஷூட்டிங்கில் இருப்பாரான்னு பார்த்தா ஷூட்டிங்கில் இல்லை, பனையூரில் வீட்டில் இருக்கார், நீலாங்கரை வீட்டில் இருக்கார். ஒரு போராட்டத்தை அறிவிச்சுட்டு நீங்கள்லாம் போராடுங்கடா, நான் வீட்டில் போய் படுத்துக்கிறேன்டாங்கிறது தான் vijay. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அதை பற்றி நாங்கள் பெருசாக இம்பாக்டாக பேசுகிறதே கிடையாது. மக்கள் களத்தில் யார் நிற்கிறார்கள், மக்கள் துயர் துடைப்பதற்கு யார் நிற்கிறார்கள், மக்கள் நல்லது கெட்டதில் யார் நம்மளோடு நிற்கிறார்கள்னு மக்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரணமாக நான் ஒரு திரை பிரபலமாக இருக்கிறதுனாலே நான் வந்துட விடவும் முடியும் அப்படின்னு நினச்சா கமலுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். இதற்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்த சிரஞ்சீவிக்கு என்ன நடந்தது, VIJAY-க்கு கூடாத கூட்டத்தை விட சிரஞ்சீவிக்கு கூடிய கூட்டமெல்லாம் ஆந்திரா அரசியலே புரட்டி பார்க்கும் அப்படி இப்படின்னாங்க. என்ன நடந்தது? பவன் கல்யாண் பத்தாண்டுகளாக அவர் கட்சி நடத்தி அவருக்கு என்னென்னலாம் சந்தித்து விட்டு இன்னைக்கு இந்த இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை பெறுவதற்கு அவர் என்ன நடந்தார் எல்லாமும் வரலாறு இருக்குது. அதனால் படுத்து கிடந்துட்டு பகல் கனவு காண்றது வந்து நாங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க விரும்பலை.
ம்
எங்கள் கட்சியில் யாராவது பெருசாக அதை பொ பொருட்படுத்துகிறாங்களா? இப்போ ஏதாவது பேசிட்டு போங்கப்பா.
இல்லை, எலெக்ஷன் ஒன்றும் இப்போது அடுத்த மாதம் இல்லை ரெண்டு மாதம் அப்படின்னு வரல, இன்னும் இருக்குது, டைம் இருக்குது.
எட்டுமா ம் ம்
அண்டு VIJAY-யும் ஒரு பிளான்ல இருக்கிறாரு, சுற்றுப்பயணம் போகிற பிளான்ல இருக்கிறாரு.
பண்ணு பண்ணட்டும், பண்ணுற நாள் அது
அதெல்லாம் பார்க்காமே நீங்கள் இப்போ எடை போடுறது எடை போடுறதுன்றது சரியா?
பண்ணட்டுங்க. நான் நான் எடையே போடல, நான் என்ன சொல்லிட்டேன்னு பண்ணட்டும். இப்போ சுற்றுப்பயணம்னு போய் மக்களை சந்திட்டோம், மக்களுக்கு சேவை பண்ணட்டும்.
யங்ஸ்டர்ஸோட யங்ஸ்டர்ஸோட பார்வை, அப்புறம் வந்து ஃப ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட பார்வையெல்லாம் அவருக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறது தானே கல யதார்த்தமாக இருக்குது.
ம் ம் யார் யார் போய் நீங்கள் போய் எடுத்துட்டு வந்தீங்களா?
நிறைய யங்ஸ்டர்ஸ் சொல்றதான் கேட்டிருக்கோம்.
ஏன் யங்ஸ்டர்ஸ் நாலு பேர் சொல்கிறத கேட்டீங்கன்னா இன்னும் நாலு பேர் இன்னும் வேறு விதமாக சொல்லுவாங்க.
ம்.
நாலு பேர் சொல்கிறதே தமிழ்நாட்டில் இருக்கிற பத்து கோடி பேரும் சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தா அதை ஏற்றுக்க முடியல.
ம்.
மக்களுக்கு தெரியுங்க. ஏங்க ஒரு போராட்ட காலத்தில் மக்களோட நிற்கல. விழுப்புரத்தில் வெள்ள பாதிப்பு இருக்குது, சென்னையில் வந்து இங்கே பெருவெள்ளையா பெருமழையால் அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
மக்களுக்கு உதவி செய்வதற்கு நீலாங்கரை வீட்டை விட்டு வெளியே வராத பண்ணையார் வந்து மக்களுக்கு நான் சேவை செய்ய போகிறேன்.
ம்.
முதல்ல உங்கள் அப்பா அம்மா வச்சு சோறு போடுறீங்களா? உங்கள் அப்பா அம்மா வச்சு பார்த்துங்க.
ம்.
முதல்ல வீட்டை பாருங்கள் சார், அப்புறம் நாட்டை பார்க்கலாம். முதல்ல உங்கள் அப்பா அம்மா யார் கூட இருக்காங்க முதல்ல அதான் சொல்கிறேன் சார், அடிப்படைன்னு இருக்குது.
ம்.
சரி, நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க, உங்கள் படம் இப்போ புதுசு படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த படத்துக்கு பிளாக் டிக்கெட் விற்க மாட்டோம், நாங்கள் ஊழலை ஒழிக்க பிறந்தவர்கள், நாங்கள் பிளாக்கில் டிக்கெட் விற்க மாட்டோம், எங்களது ரசிகர் மன்ற தலைவர்கள் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் யாரும் பிளாக்கில் டிக்கெட் விற்க மாட்டாங்க, அரசு நிர்ணயித்த தொகையிலே தான் நாங்கள் டிக்கெட்டை பெற்று நாங்கள் வந்து படத்தை பார்க்க செல்வோம், ரசிகர் மன்றத்துக்கு சிக்கெட் டிக்கெட்டுகளை எல்லாம் நாங்கள் வசூலிக்க மாட்டோம், நேரடியாக ஆன்லைனில் எல்லா டிக்கெட்டுகளையும் இந்த முறை நாங்கள் கொடுத்து விடுவோம்.
ம். ம்.
சொல்ல சொல்லுங்க
ம்.
சொல்ல சொல்லுங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் விற்கிறானுங்களா இல்லையான்னு பார்க்க சொல்லுங்க அணில் குஞ்சுகளை.
ம்.
நான் ஊழலை ஒழிக்க வர்றது ஒன்று லாட்ரி டிக்கெட்டு, இன்னொன்று பிளாக் டிக்கெட்டு, இது ரெண்டும் பேருந்து அரசியல் பேசுறதுன்னா அது எவ்வளோ பெரிய மோசமான தனம். செல்லா காசு வீட்டிலே பொண்டாட்டி கூட மதிக்கலை. இவர் பேசுறதுக்கு எனக்கு ச எங்கள் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அறிக்கை.
ம்.
எங்கள் அப்பன் சொத்தை எங்கள் அப்பன் சொத்தை அழிக்கிறேன் அப்படின்னு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு.
இல்ல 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 ஆ.
அதனால இங்கெல்லாம் அரசியல்.
இல்ல அந்த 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 லாட்ரி டிக்கெட்டுன்னு நீங்க குறிப்பிடுறவர் தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவோட வெற்றிக்கு உங்களுக்கு பின்னாடி வந்து வேலை செஞ்சவர்.
ம் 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 ஏங்க நீங்க அவர் அப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க.
ம்.
நாங்க சொன்னோமா ஆதவர்ஜுன் எங்க வெற்றிக்கு வேலை செஞ்சாருன்னு சொன்னோமா?
ஓ, அப்போ வேலை செய்யலையா?
திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன அவர் ஏங்க அவர் ஒரு நிறுவனம்ங்க, எங்கள்கிட்ட பல நிறுவனம்.
அவர் வேலை செய்யலையா அப்போ? அதான் திமுகவுக்காக தேர்தல் தேர்தல்ல வேலை செய்யலையா?
நான் காசு அது சார் இப்போ உங்களையும் சொல்றேன், நீங்களே எங்களுக்காக ப்ரொமோஷன்ஸ் வேலையை பாருங்கன்னா உங்களுக்கும் ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க. எல்லா கட்சிகளும் தனக்கான சோஷியல் மீடியா ப்ரொமோட்டர்ஸை நியமிச்சுப்பாங்க. போன தடவை ஐபேக் வேலை செஞ்சது, இந்த தடவை வேற யாரோ வேலை செய்ய போறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு ஆள் தான். நீங்க எங்க கட்சியில தொண்டரா இருந்தியா?
ம்.
எங்க கட்சியில வேலை பத்தியா நீனு? எத்தனை ஆண்டுல எங்க கட்சியில உறுப்பினராக இருந்த? என் கட்சி பாரம்பரியம் மிக்க கட்சி, பாரம்பரிய குடும்பமா?
ம்.
எதுக்கு வந்த? காசு வாங்கிட்டு வேலை பார்க்க தானே வந்த. முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ அடுத்த வருஷம்னா வேற யாரோ, அவ்வளோதான். நீ நான் நான் தான் நாங்கள் ஜெயிக்க வச்சேன் அப்படின்னா இந்த திருமாவளவன் அண்ணன்ட்ட போய் சொன்னதுனால தான் திருமாவளவன் அண்ணன் கிளம்புராஜா அப்படின்னாரு.
ம்.
அதனால அரசியல் அறிவு வந்து யாருக்கு என்ன அப்படிங்கிறத
இல்ல அவரு கிளம்ப சொன்னாரா இல்ல திமுக அழுத்தம் கொடுத்து கிளம்ப வச்சுதா அப்படின்னு?
அது அவர்கிட்ட தான் கூப்பிட்டு கேட்கணும். அதை அவர்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. அவர் தானே சொல்றாரு மன்னராட்சின்னு. ஏண்டா கொஞ்சமான அறிவு வேணா? ஆ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் வாக்களிக்கப்பட்டு ஓ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மன்னராட்சின்னா இது எவ்வளவு மோசமான மன்னராட்சி. முதல்ல என்னடா விளக்கம் சொல்லிட்டேன் முதல்ல நான் தான் கேட்குறேன். ஆதவ மன்னராட்சின்னா என்ன? தன்னுடைய தந்தை மகனுக்கு மக்கள்கிட்ட கேட்காம அமைச்சரவையில் உள்ள யார்ட்டையும் கேட்காம நேரடியாக கிரீடத்தை கொண்டு போய் வைத்து மன்னராக்குவது, இது மன்னராட்சி. மக்கள்கிட்டையும் கேட்க மாட்டாங்க, அமைச்சர்கள்ட்டையும் கேட்க மாட்டாங்க, யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க, அவங்களே முடிசூடிப்பாங்க. அதுதான் மன்னராட்சி. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சட்டமன்றம்.
சரி, இப்போ திமுகவுல திமுகவுல இப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்து யார் கட்சி தலைமையா இருப்பா?
ம் ம் ஏது அது கட்சி பொதுக்குழு முடிவு பண்ணும்.
ம்.
கட்சியில பொதுக்குழு இருக்குங்க.
பொதுக்குழுல மாத்தி பேசினா விட்டுருவீங்களா சார்?
யார் பொதுக்குழு தான் சார் முடிவு பண்ணும். எல்லாத்துக்கும் புரோட்டோகால் இருக்கு சார்.
ம்.
திமுகல ஒரு நான் அதான் சொல்றேன், எழுதப்படாத இல்லை இல்லை பொது அதை சார் பொதுக்குழுல தீர்மானம் இருக்கு.
இல்ல, அதை தான் சொல்றாங்க, எழுதப்படாத விதின்றாங்க. அது எழுதப்படாத விதி.
ஒரு தேர்தல் ஆணையத்துல ஒரு கட்சி ம் ம் ம்
சரி, அப்ப முதல்வர் இல்ல இல்ல அப்படியாப்பட்ட சுச்சுவேஷன் தான் இருந்தது அப்படின்னா எவ்வளவு சீனியர் மினிஸ்டர் துரைமுருகன் அவருக்கு நீங்க துணை முதல்வர் கொடுத்துருக்கலாமே.
சார் அதை அதை தேர்ந்து சார் அதை தேர்ந்தெடுக்க வேண்டியது முதல்வரோட அதிகாரம்.
துணை முதல்வர் வந்து வந்து சில ஆண்டுகள் சில ஓரிரு ஆண்டுகள் எம்எல்ஏ, அப்புறம் ஒரு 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 ஆண்டுகள் ஒரு ஆண்டுகள் அமைச்சர், இப்படி இருந்தவருக்கு கொடுக்கணுமா?
நான் தான் சொல்றேன், நான் இப்ப இப்பயும் சொல்றேன். ஏன் ஏன் ஓகே நானே சொல்றேன் சார், நானே சொல்றேன் அதை முடிவு பண்ண வேண்டியது முதல்வர்.
திமுகவினுடைய ஆதி காலத்துல இருந்து கருணாநிதி கூட இருந்து இருந்தவருக்கு கொடுக்கல.
அதுதான் சொல்றேன், நானும் மீண்டும் சொல்றேன், நானும் சொல்றேன், நானும் அதை தான் சொல்றேன். அதை முடிவு பண்ண வேண்டியது முதல்வர், ரைட்டா?
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்களால் முதல்வர் யார் ஆகணுங்கிறத சட்டமன்ற உறுப்பினர்கள் முடிவு பண்றாங்க. முதல்ல புரோட்டோகால் என்னன்னு தெரிஞ்சுங்க. மக்கள் அப்ப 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 ஆதவர்ஜுனனுக்கு அந்த புரோட்டோகால் அது அது எப்படி அது அது எப்படி அது எப்படி அதுதான் சொல்றேன்.
இல்ல, புரோட்டோகால் தெரியுது, புரோட்டோகால் அதுதான். அந்த புரோட்டோகால்குள்ளதான் எழுதப்படாத விதியாக அது குடும்ப இதுவாக இருக்கின்றது.
புரோட்டோகாலின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு இருக்கு. மக்கள் வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து முதல்வரை தேர்ந்தெடுக்கிறாங்க. முதல்வர் யாரெல்லாம் அமைச்சராகணும் முதல்வர் தேர்ந்தெடுக்கிறார். இது விதி.
ம்.
விதியின் அடிப்படையில் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கட்சியின் தலைவர் யார் என்பது பொதுக்குழு தீர்மானிக்கும். அதனால அதில் நீங்களும் நானும் யாரும் பேச முடியாது.
அதான் கட்சி நிர்வாகிகளோ பொதுக்குழு உறுப்பினர்களோ அதை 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 எதிர்த்து பேசாத சுச்சுவேஷன் தான் இருக்கின்ற.
பொதுக்குழு உறுப்பினர்கள், நானும் ஒரு பொதுக்குழு உறுப்பினர், நான் ஒரு நான் ஒரு பொதுக்குழு உறுப்பினருங்க. நான் யார் தலைவராக போகணுன்றதை நான் பொதுக்குழுவில் வாக்கு செலுத்தும் போது நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
அதை எதிர்த்து அதான் அது இதுதான் நீங்களே அப்படி பழக்கப்படுத்தப்பட்டு விட்டீர்கள் அப்படிங்கிறது தான்.
அவ்வளோதான். ஏன் என்னங்க அது? நான் சொல்றேன், ஒரு கட்சி அதன் முடிவு செய்கிறது, கட்சியில் இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு செய்யறேன்னா இப்ப முட்டாள் யாரு?
ஓகே.
நான் கேட்ட விளக்கம் மன்னராட்சி. மன்னராட்சி மக்கள்கிட்ட கேட்டு கேட்கல, அமைச்சர்கிட்ட கேட்கல, முடி சூடிட்டாங்க.
ம்.
இப்ப என்ன நடக்குது? இப்ப யாரு முட்டாள்? ஆதவர்ஜுன் முட்டாளா மன்னராட்சின்னு சொன்னது? இப்ப நாங்க முட்டாள்.
இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான், பொறுப்பு வேறதான்.
அவ்வளவு எப்படி மன்னராட்சின்னு சொல்ல முடியும்?
ஆனா ஆனா இல்ல இல்ல அதுதான் அதுல பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில இருக்கலாம் அப்படிங்கிறது.
அதை மன்னராட்சின்னு சொல்ல முடியும். சரி ரைட்டு. இப்ப இப்ப நீங்க சொல்றீங்களே vijay இல்ல இல்ல சரி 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 நான் அதை சொல்றேன்.
உடனே வந்தவருக்கு கொடுக்கறது தான் அது கேட்கிறாரு, அது முக்கிய பொறுப்பு கொடுக்கறத கேட்கிறாரு.
எஸ்ஏசி இல்லைன்னா vijay படம் நடிச்சிருப்பாரு.
ம்.
VIJAY-யை வச்சு படம் நடிக்கிறதுக்கு எத்தனை இயக்குநர்கள் எத்தனை தயாரிப்பாளர்கள் வரிசையில் இருந்தாங்க. எஸ்ஏசி படத்துல கொண்டு வந்து நடிக்க வச்சு ஒரு படம் ஃபிளாப்பு, ரெண்டாவது படம் ஃபிளாப்பு, மூணாவது படம் ஃபிளாப்புங்கிற அளவுக்கு தொடர்ந்து படம் எடுத்தது எஸ்ஏசி. எஸ் ஏ சந்திரசேகர் இல்லைன்னா இன்னைக்கு vijay இல்லை. வாரிசு தானே நீங்க சொல்ற அதே வாரிசு கான்செப்டுக்கு நான் வரேன். இன்னைக்கு இருக்கிற VIJAY-ன் மகன் இன்னைக்கு படம் எடுக்க போற சஞ்சய், அவர் யாரு? அவர் எதன் அடிப்படையில் லைக்காவோட யார் லைக்காட்ட பேசி விடுறா? நேரடியாக லைக்கா சிறந்த பட படத்தை எடுக்கக்கூடிய நபர் சஞ்சய், அதனால லைக்கா நேரடியாக போகுது. லைக்கா தன்னை கோடியஸ் போட்டு படம் எடுக்க போகுது. யார் சார் சொல்லி லைக்கா போறா? அப்ப நீ உன் பையனை வளர்த்து விடுற, அதே மாதிரி உங்க அப்பா ஒன்றை வளர்த்து விட்டாரு. நீ நான் அல்டிமேட் அஜித் மாதிரி, அஜித்குமார் மாதிரி, தலாய் அவர்களை மாதிரி கஷ்டப்பட்டு இந்த இண்டஸ்ட்ரியில தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளங்களை உருவாக்கி முத்திரை பதித்து உடல் உழைப்பை கொடுத்து இந்த மண்ணில் இந்த மண்ணில் அவ்வளவு விஷயங்களை உழைச்சி ரசிகர் மன்றம் வேணாம், உன் குடும்பத்தை பாரு, முதல்ல உன் குடும்பம் தான், எனக்கு ரசிகர் மன்றம் கூடாது, எனக்காக நீ எதையும் செய்யக்கூடாது என்று சொல்லி எல்லாரும் வாழ்கங்கிற நீ எப்போ வாழ போறேன்னு கேட்கிற தலையை போல அஜித்தை போல நீ சொன்னியா? சிம்பிளா என்ன சொன்னா, எங்க தலைவர் பாட்டிலே பல அர்த்தங்களை சொல்லிட்டாரு. உணவு உடை இருப்பிடம் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதை மிச்சம் தான் ஆண்டவனுக்கு படைக்கணும், அப்புறம் ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்ட் ஆகணும், இப்படிலாம் எங்க தலைவர் வந்து பாட்டிலே சமத்துவத்தை சமூக நீதி பேசி முடிச்சுட்டாரு. உங்க தலைவர் தான் இல்ல இல்ல வயிறு முடிச்சிடறா.
இல்ல ஆனா ம்
உங்க தலைவர் தான் வந்து கையில தான் பாட்டில தான் எடுக்கவா, தம்மை தான் வந்து பிடிக்கவா, இன்னும் சொல்ல போனா மாமியார் முதுக்கு சோப்பு போடவா, எல்லாமும் படத்துல நீங்க தான் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம் இல்ல ஆனா பாருங்க, இல்ல அதான் அதான் ஆனா பாருங்க, அப்படிப்பட்ட VIJAY வச்சுதான் தன்னோட முதல் படத்தை எடுப்பேன்னு ரெட் ஜெயண்ட் ஃபர்ஸ்ட் மூவி பண்ணாங்க இல்லையா?
அப்ப vijay என்ன சொல்றாரு? மாமியார் முதுக்கு சோப்பு போடுன்னு சொல்ல வர்றாரா? ம் இல்லைங்க உதய, ஏங்க நான் தான் கேட்கிறேன், ஏங்க VIJAY வச்சு இங்க நீங்க முடிவு பண்றீங்க VIJAY வச்சு தான் ஃபர்ஸ்ட் படம் எடுப்போம்னு இல்ல.
உதயநிதி அவர்கள் பண்ணார்ல, அப்ப இதெல்லாம் தெரியலையா? vijay இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாருன்னு தெரியலையா? ஆ இல்ல நடந்திருக்கே அது
அன்னைக்கு இல்ல சார், எந்த ஹீரோ வந்தாலும் VIJAY மட்டும் வச்சு படம் எடுக்கல, எல்லா ஹீரோ வச்சும் ரெட் ஜெயண்ட் படம் எடுத்துட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் படம்
இப்போ ஃபர்ஸ்ட் படமா இருந்திருக்கலாம் சார், அதுக்குன்னு vijay தான் வந்து வேணும் எங்களுக்கு வேணும்லாம் கேட்டு யாரும் வாங்கல சார்.
இல்ல, அப்படிதான் இருந்தது, அதான் தகவல் இப்போ.
இயக்குனர்கள் யாரை முடிவு செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு பணம் போட்டு படம் எடுக்கும் ரெட் ஜெயண்ட்.
ம்
எப்பயும் படத்தை படம் எடுத்து தயாரித்து கொண்டிருக்கிறது.
ம்
vijay படத்தை இல்லை, அஜித் படத்தை இல்லை, எல்லா படங்களையும் தயாரிக்கும். அது ஒரு தயாரிப்பு சார்.
எல்லா எல்லா இல்ல இல்ல எல்லா ஹீரோஸ் வச்சு எடுக்கிறாங்க.
சார் தயாரிப்பு நிறுவனம்
ஃபர்ஸ்ட் படம் vijay வச்சு எடுத்தாங்க, குருவி.
நான் அதான் சொல்றேன் சார், தயாரிப்பு நிறுவனம் வேற. அவங்க எல்லாரையும் வச்சு படம் எடுப்பாங்க.
ம்
நாளைக்கு நீங்களே நல்லா கதாநாயகனா இருக்கீங்க, நல்லா நடிச்சா ஓடணும், ஒரு இயக்குனர் எடுத்து வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு, நல்லா ஸ்கிரிப்டா இருக்கு அப்படின்னா பார்த்துட்டு ஓகேன்னா உங்களே வச்சு தான் எடுக்க போறாங்க.
ம்
அதெல்லாம் இங்க முக்கியம் கிடையாது. நீங்க அதெல்லாம் நீங்க வச்சு கதை சொல்ல முடியாது.
ஓகே.
அப்ப நான் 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 சொல்ற விஷயம் என்னன்னா, திரையில எங்க தலைவர் பேசிட்டாரு, சமத்துவத்தை பேசிட்டாரு, சமூக நீதியை பேசிட்டாருன்னா தரையில பேசுங்க தலைவா, இறங்க தலைவா.
இல்ல ஆனா ஆனா சரி ஓகே. ம் ஓகே. இந்த திமுக மன்னிக்கணும், அதிமுக பாஜக இந்த கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமும் கூட vijay அவர்கள் முன்னாடியே சொன்னதை சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் களம் அப்படிங்கிறது dmk வெர்சஸ் tvk தான் அப்படின்னு.
ம் ம் ம்
அதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க.
சிரிப்பு சிரிப்பாக தான் இருக்குது. நான் பல முறை சொல்லிட்டேன், இதை கேட்கும் போது எனக்கு சிரிப்பாக தான் இருக்குது.
ம்
அதனால் அதை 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 வந்து ஒரு பெருசாக கருத போவதே இல்லை. ஏன்னா எங்களுடைய கட்டமைப்பு என்ன, என்ன அவர்களுடைய கட்டமைப்பு என்னன்னா அவங்களுக்கே தெரியாமல் இருக்காங்க. ஒரு கட்சி எப்படி செயல்படணும், ஒரு தேர்தலை எப்படி அணுகணும்.
ம்
இப்போ தான் கூட்டம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டு மாவட்ட செயலாளர்லாம் முன்னாடி நின்று கத்தாதீங்கப்பா, கோஷம் போடாதீங்கப்பா, விசில் அடிக்காதீங்கப்பா, கட்சி கூட்டம்னா எப்படி நடந்துக்குன்னு இப்போ தான் வகுப்பு எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி நிலைமையில தான் அணில் குஞ்சுகள் இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எங்கள் தலைவருக்கு பயமே இல்லை. கொடநாட்டில் போய் இப்படி நின்னீங்களே வாசல்ல, அம்மா வந்து தலைவா பிரச்சனையில் நிச்சயம் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க, அவங்க வந்து நமக்கு ச நல்ல விஷயங்களை செய்வாங்க, அவங்க நல்லவங்க. இப்படிலாம் என் கை யாரு சார் கைக்கிட்டு நின்னா?
ம்
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உங்கள் படத்துக்கு எதிராக இந்த மாதிரிலாம் நடந்ததா? தலைவா படத்துக்கு அப்புறம் போன அதிமுக ஆட்சியில் உங்கள் படத்தோட பேனர், சர்க்கார் படத்துக்கு பேனர்லாம் அடித்து கிழிச்சப்ப நீங்கள் எங்கே போனீங்க? எங்கே போய் நின்னீங்க?
அதான் நான் எதை கேட்குறேன். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு இந்த அரசு சரியான விதத்தில் எல்லாத்தையும் நடத்தி கொண்டு இருக்கிறது. இதே நீங்கள் ஜெயலலிதா இருந்தப்ப பேசியிருப்பீங்களா? ஜெயலலிதா இருந்தப்ப தலைவா டைம் டு லீடு இல்லை,
இல்ல பார்க்கணும், ஜனநாயகம் ஜனநாயகன் படம் எந்த பிரச்சனையும் இல்லாம வருதான்னு பார்க்கணும்.
ஷூட்டிங்கே நல்லபடியாக தான் சார் போயிட்டுருக்கு.
இப்ப நீங்க சொல்லும் போது தான் ஷூட்டிங்கை தடுக்க மாட்டீங்க, ஷூட்டிங்கை தடுக்க மாட்டீங்க, எல்லாம் முடிஞ்சு படம் வரும்போது தானே பிரச்சனை வரும்.
நான் அதான் சொல்கிறேன், ஷூட்டிங்கே நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. அது தமிழ்நாட்டில் த தமிழ் நான் என்ன சார் பண்ண போகிறேன்? படம் நடந்து படம் எடுக்க போகிறேன். இந்த இப்போ ஒரு படம் விட்டார், இப்போ நடிச்சு விட்டார்ல, அதனால அவர் படம் நடிச்சிட்டு இருக்கார், நடிக்கிட்டு சார், வாழ்த்துக்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா அவர் பாட்டு நடிச்சிட்டு இருக்கட்டும்.
ம்
இங்கே களம் அப்படிங்கிறது வேறங்கிறேன், அது அவருக்கு தெரியாதுங்கிறேன். பார்ட் டைம் ஆஃபீஸ் மாதிரி பார்ட் டைம் கட்சி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சி பண்ணிட்டு இருக்காப்புல, அது வந்து மக்கள்கிட்ட எடுபடாதுங்கிறேன்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சஜஷன் தான் சொல்கிறேன்.
ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு நியூஸ் பேப்பர் செய்தியாக வந்தது இது.
ம்
அதிமுக பாஜக கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு நூத்தி எண்பத்தாறு இடங்கள்ல பிரகாசமாக இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு அடிப்படையில கருத்து கணிப்பு அடிப்படையில்.
ஏப்பா இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு போட்ட நானும் ஒரு இதில் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன், தினமலம்னு நினைக்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி, தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி ஆட்சி அமைச்சு விட்டது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கும்போது.
ம் ஏன் கருத்து கணிப்புல ஏத்துக்க மாட்டீங்களோ?
அப்படிதான் இருக்குது இதெல்லாம். அதான் தினமலத்தில் போட்டுட்டாங்க. தினமலம் போட்டாலே தமிழ்நாட்டில் நடக்கும், உங்களுக்கு தெரியாதா?
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுல இதில் நான் பார்த்தேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அவங்க தான் அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ம்
அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார்.
திமுக சார்பு இதழ்களில் போட்டால் மட்டும் நடந்துரும்.
நான் எந்த இதுலையும் நம்புறதில்லை. கருத்து கணிப்புங்கிறது எந்த நேரத்தில் நடத்தணும், யார் நடத்துவாங்க, எப்படி நடத்துவார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் வரும்போது தெரியும்.
ம்
அதான் சொல்கிறேன், எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது சார், எட்டு ஒம்பது மாதங்கள் இருக்குது. மக்கள் களத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி மாநில சுயாட்சி உரிமைகளுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அதெல்லாம் பற்றி பேச வேணும். அதனால் vijay எல்லாம் பார்ட் டைம் அரசியல் பண்ணிட்டு இல்லாமல் இறங்கி வேணால் வந்து இந்த மக்களோடு நின்று மக்களுக்கான விஷயங்களை செய்யட்டும். இந்த விஷயங்களுக்கு எதிராக ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சிக்கட்டும். ஒன்றிய அரசு ஆள் ஒரு வகுப்பு போர்டு ச சேஞ்சு அமெண்ட்மெண்ட்டு நடக்குது. எங்கே நீ போராட்டம் நடத்தணும்?
ம்
ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு விஷயங்களை பண்ணுது. அப்போ ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக கண்டித்து நடத்தணும். எங்கே கூட்டங்களை நடத்தணும்னு தெரியாமல் நடத்திட்டு இருக்கான், எப்படி நடத்தணும்னு தெரியாமல் நடத்திட்டு இருக்கான்.
இல்ல, முக்கியமா பேச வேண்டிய இடத்துல கோர்ட்ல உங்களுக்கு உங்க கூட நின்று அவங்களும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
சார் கோர்ட்டில் பாஜக போட்டிருக்கு சார் கேஸு, எல்லாரும் போகலாம் சார். நான் போய் நாளைக்கு ஒன்று போட்டால் நானும் ஒரு நானும் ஒரு அதுதான் சார் சொல்றேன்.
இல்ல இப்ப நீங்க டிவிகே இப்ப நீங்க டிவிகே பத்தி கேட்கறதுனால சொல்றேன், உங்களுக்கு சப்போர்ட்டிவா அவங்களும் நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஒரு கே சார் இதற்கு முன்னாடி நீங்க போய் நான் சட்ட போராட்டம் நடத்தி பெற்ற விஷயங்கள் என்னங்கிற கேட்கிறேன். பாஜக கேஸ் போட்டிருக்கு, நான் இப்போ நினைச்சேன் நான் ஒரு ஒரு நம்பர் போட்டுக்கலாம். வகுப்பு போர்டில் vignesh செய்தி தொடர்பாளர் ஒரு வழக்கை தொடர்ந்துருக்கிறாங்க, நாளைக்கு நானும் உங்களை வச்சு ஒரு நாலு கார்டு போட்டுக்கலாம்.
ம்
அது மேட்டர் கிடையாது. இறங்கி அன்னைக்கு வீட்டில் தானே இருந்தீங்க, ஷூட்டிங் போகல. ஒரு போராட்டத்தை அறிவித்தால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம்னா எங்களது தலைவர் ஒரு இடத்துல போராடுவார், எங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு இடத்துல போடுவார் போராடுவார், எங்களுடைய பொருளாளர் ஒரு இடத்துல, எங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒரு இடத்துல, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு ஒரு இடத்துலன்னு முரசொலியில அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டிய இடங்கள் முதற்கொண்டு குறிப்பிட்டு வரும்.
இந்த கட்சியின் தலைவனே காணும் சார். போராட்டங்கிறாங்க, எங்கடா தலைவர் அப்படின்னா தலைவர் வீட்டில் பனையூர்ல இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுதான் சார் கட்சி. கைதுன்னு தெரிச்சு ஓடுறாங்க சந்து பொந்து அதுல இதுலன்னு.
ம்
என்னடா ஒரு நார்மல் கைதுக்கு ஏன்னா சந்து பொந்துல ஓடுறீங்க? எப்போதுமே முன்னனுமதி இல்லாமல் போராட்டம் பண்ணால் கைதுங்கிறது வழக்கம். அது எப்போதும் நடக்கும். கைது பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க, கொஞ்சம் ஒரு கல்யாண மண்டபத்தில் திருமண கூடங்களை அடுத்து வச்சு விட்டுருவாங்க. அனுமதியே பெறாமல் ஒன்று கைதுன்னு சொன்னது எல்லாம் தெரிச்சு சந்து பொந்தில் ஓடிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட அணில்களை வச்சுக்கிட்டு நான் vijay என்ன பண்ணுவார் பாவம்.
ம்
அதனால அவருக்கு நான் அரசியல்னா என்னன்னு தெரியல.
ம்
அதனால தயவுசெய்து இந்த ஆதவ மாதிரி ஆட்களை நம்பாமல் நீ வந்து தெளிவுபடணும். நல்ல ஆட்களை கூட வைத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மாநில உரிமையிலெல்லாம் பேசணும், மாநில உரிமை மக்களுக்காக போராடணும், மாநில மக்களுக்காக இறங்கி சேவை செய்யணும்னு இந்த வாயில இந்த பேட்டியின் வாயில நானும் கேட்டுக்கிறேன்.
ம் ம்
பாவம் சார், அவர் ரொம்ப ஏமாத்துறாங்க சார்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில மாதங்கள் இருக்குது, அதுக்குள்ளே அவங்க எப்படி தயாராகிறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அதெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.